வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சபார்டினேட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. பாஸ் எல்லாருக்குமே வந்து சபார்டினேட்ஸை வந்து ஃபுல் கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னு தான் ஒரு எண்ணம் இருக்கும். சில பேர் வந்து சபார்டினேட்ஸை வந்து ரொம்ப பெருசாக ஒரு பாஸ் மாதிரிலாம் டீல் பண்ணாமல் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக டீல் பண்ணுவாங்க. வாடா போடான்னு பேசுவாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அந்த மாதிரி என்விரான்மெண்ட்டும் இருக்குது. It depends on the person who is holding the position. அதனால் இது வந்து it is not depending upon the industry, அவங்களோட பாலிசி அப்படிலாம் அது கிடையாது. இது வந்து அந்த இண்டஸ்ட்ரியில் அந்த பர்டிகுலர் சீட்டில் இருக்கிற ஒரு தனி நபர் அவருடைய குணாதிசயங்களை பொறுத்தது தான் அவர் எந்த அளவுக்கு வந்து பாசிசம் பண்ணுறாரு, இல்லை எந்த அளவுக்கு வந்து ஆட்டோக்ராட்டிக்காக இருக்கிறாரு அப்படின்றது எல்லாமே, எந்த அளவுக்கு பர்சனலாக இருக்கிறாரு, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாரு அப்படின்றது எல்லாமே அவருடைய பர்சனல் ட்ரைட்ஸ், அவருடைய பர்சனல் கேரக்டரிஸ்டிக்ஸ். அதனால் இது வந்து இண்டஸ்ட்ரியோட இது கிடையாது. அப்போ வந்து சபார்டினேட் டெவலப்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஏரியா. நிறைய கம்பெனிஸில் கேரியர் ப்ராக்ரெஷன், ஒவ்வொருத்தருக்கும் வந்து கேரியர் ப்ராக்ரெஷன் வச்சுருக்கும் போது அவங்கவுங்களுக்கான நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் அவங்க எந்த லெவலுக்கு வர முடியும்னு சொல்லிட்டு ஹெச்ஆர் சைடில் இதெல்லாம் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ ஒருத்தருக்கு அடுத்த லெவல் போகும்போது அவருக்கு கீழே இருக்கிற சபார்டினேட்டை அவர் வந்து கூடவே கூட்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணணும் அப்படின்றதான் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டோட முக்கியமான ஒரு talent retention job, talent development, இதில் இந்த ரோல்ஸ் எல்லாமே வந்து ஹெச்ஆரில் வருது. அப்போ அவங்கள டெவலப் பண்ணணும் அப்படின்னும் போது ஒவ்வொரு சபார்டினேட்டையும் அந்த பாஸ் வந்து டெவலப் பண்ணுறதுக்கான ட்ரைனிங் வந்து அந்த பாஸ்க்கு கொடுக்கணும். பெரும்பாலான இண்டஸ்ட்ரீஸில் பாஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட இடத்த சபார்டினேட் பிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களுக்கு மேலே இருக்க பாஸ் கிட்ட வந்து இவங்களை வந்து நெருங்கவே விடாமல் பார்த்துப்பாங்க. இது நிறைய இண்டஸ்ட்ரீஸில் நடக்கிறது தான். இது ஒரு வகையான பாலிடிக்ஸ் தான். ஏன்னா அவர் வந்து he feels unsafe. அவர் வந்து பார்த்தோன்னா அவரோட பொசிஷனுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றனால வந்து இவங்களை அப்படியே வந்து ஒரு சைட்லைன் பண்ணியே வச்சுருப்பார், இவங்க மேலே போகாத அளவுக்கு. இவர் லீவ்லேயே இருந்தால் கூட இவங்க யாரும் அவங்கள அப்ரோச் பண்ணிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். நடுவில் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இப்படிலாம் நடக்கும். பட் இதெல்லாம் கரெக்டானு கேட்டால் ஒரு ஆர்கனைசேஷனோட டெவலப்மெண்ட்டுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக சரி இல்லை தான். பட் ஒரு இண்டிவிஜுவல் வந்து அவருடைய சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ன்னு நம்ம சொல்கிறோம், அவருடைய நெக்ஸ்ட் லெவல் அவர் போகிறதுக்கு கண்டிப்பாக சில இடங்களில் கொஞ்சம் இந்த மாதிரி சைட்லைன் பண்ண வேண்டியெல்லாம் இருக்கும். அப்போ சப்பார்டினேட்ஸ் தான் வந்து அவங்க நெக்ஸ்ட் லெவல் வர்றதுக்கு அவங்கவுங்களே தான் சில முயற்சிகள் எடுத்து மேலே மேலே வரணும், நிறைய கற்றுக்கிட்டு அவங்கவுங்களே தான் மேலே வரணும். பாஸ் வந்து பெரும்பாலான இடங்கள்ல ஹெல்ப் பண்ணுறது கிடையாது சப்பார்டினேட் டெவலப். அதாவது தெரியாத ஒரு விஷயத்த பெரும்பாலான பாஸ் வந்து சொல்லிலாம் தரமாட்டாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை கேட்டு வாங்கணுன்னா அதுக்கு வந்து அவங்களோட குட் புக்ஸில் அந்த சப்பார்டினேட் இருக்கணும், அப்போ தான் அவங்க சொல்லி தருவாங்க, இல்லைன்னா சொல்லித்தர மாட்டாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்.
நான் ஒரு கம்பெனியில் நான் பார்த்தேன், ஒரு பாஸ் வந்து அவங்க சப்பார்டினேட்டோட ப்ரொமோஷனுக்காக டபுள் ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஹெட் ஆஃபீஸில் வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணி டபுள் ப்ரொமோஷனும் வாங்கி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பாஸை வந்து சைட்லைன் பண்ணிட்டாங்க. அந்த டபுள் ப்ரொமோஷன் பண்ணி அவரை வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வர வச்சுட்டாங்க. ஸோ இப்படிலாம் நம்ம வந்து சப்பார்டினேட்காக நம்ம அவங்கள டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம ரொம்ப மேனேஜ்மெண்ட்டில் ஃபைட் பண்ணும்போது that will definitely backfire. கண்டிப்பாக இது நடக்கும். ஏன்னா ப்ரைவேட் இண்டஸ்ட்ரிங்கிறது இது வந்து ஒரு பிஸ்னஸ், not social charity. இங்கே வந்து பார்த்தோன்னா பர்சனல் எமோஷன்ஸ்க்கெலாம் அங்கே வந்து இடமே கிடையாது. இங்கே ஒன்லி the performance speaks. உங்கள் பர்ஃபார்மன்ஸ் என்ன, நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்ற பொறுத்து தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போக முடியும். என்ன தான் நமக்கு வந்து ரெக்கமெண்டேஷன், ரெஃபரன்ஸ் அதெல்லாம் இருந்தாலும் கூட சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறது கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் மார்க்காக ஆகிடும். அப்படியே ஸ்டாக்னட் ஆகி நம்ம கேரியர் வந்து ஒரு இடத்துல நின்றுடும். அப்போ சபார்டினேட் டெவலப்மெண்ட் அப்படின்றது எந்த இடத்துல சபார்டினேட்டுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும், எங்கே கொடுக்கக்கூடாது அப்படின்ற விஷயங்களும் இருக்குது. அப்போ வந்து ஒரு பாஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு சபார்டினேட்டை டெவலப் பண்ணாதான் அவருடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு ஒரு ஸ்டேஜ் வரும்போது கீழே இருக்கவங்க அந்த செகண்ட் லெவல் டெவலப்மெண்ட்டை வந்து அந்த பாஸ் பண்ணணுன்றது ஒரு தியரி. பட் இது வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸில் நடக்கிறது இல்லை. இது நடக்காதனாலே என்ன ஆகுது, இப்போ இவர் நெக்ஸ்ட் லெவலுக்கு மேலே போயிட்டாருன்னா இவருடைய லெவலுக்கு யாரும் அங்கே இல்லாமல் அப்புறம் வெளியிலேருந்து ஹையர் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகும். வெளியிலேருந்து ஹையர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காஸ்ட் அதிகமாக இருக்கும், நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து அவர் வந்து இங்கே ஜாயின் பண்ணி இந்த இண்டஸ்ட்ரியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கிற ஸ்ட்ரக்சர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு 2 to 3 months ஆகும் இந்த ப்ராசஸோட ஜெல் ஆகிறதுக்கு. இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், கான்சிக்வன்சஸ் எல்லாமே இருக்குது. அதனால் சபார்டினேட் டெவலப்மெண்ட் ஒரு பாஸ் வந்து கரெக்டாக பண்ணாருன்னா அந்த இண்டஸ்ட்ரியில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் கரெக்டாக இருக்கும், ப்ரொமோஷனல் பாலிசி கரெக்டாக இருக்கும், யாருமே ஹர்ட் ஆகாமல் எல்லாருக்குமே அந்த ரெக்கக்னிஷன் ரிவார்ட்ஸ் வந்து கிடைக்கிற அந்த ப்ராசஸ் ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ சபார்டினேட் டெவலப்மெண்ட் எப்படி பண்ணணும், பாஸோட ப்ரொஃபைல் அஃபெக்ட் பண்ணாமல் அவருடைய க்ரோத்தை அஃபெக்ட் பண்ணாமல் அந்த டெவலப்மெண்ட் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்ற ட்ரைனிங்கை பாஸ்க்கு வந்து ஹெச்ஓடிஸ்க்கு இந்த லீடர்ஷிப் ட்ரைனிங்கில் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் தான் இது வந்து அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா வந்து எல்லா பாஸ்க்குமே செகண்ட் லெவல் கீழே இருக்கவங்க நம்ம இடத்த பிடிச்சிருவாங்களோன்ற பயம் வந்து கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற ஒரு சபார்டினேட், ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுற ஒரு சபார்டினேட் கிட்ட இந்த பாஸ் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப வந்து ஸ்பேஸ் கொடுக்காம அவங்கள கொஞ்சம் சைட்லைன் பண்ண தான் ட்ரை பண்ணுவார். இவருக்கு அந்த த்ரெட் வந்து கொஞ்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த த்ரெட்டெல்லாம் நீங்கி நம்ம வந்து ஆர்கனைசேஷனோட எக்ஸலன்ஸ்க்காக தான் அங்கே ஒர்க் பண்ணுறோம், நம்ம டீமோட ஒரு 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 அப்ஜெக்டிவே பார்த்தோன்னா இந்த ஆர்கனைசேஷனல் கோல் தான் அப்படின்றதெல்லாம் இந்த பாஸ்க்கு புரிய வைக்கணும். அதுக்காக தான் இந்த லீடர்ஷிப் ட்ரைனிங் இதெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியில் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கான இனிஷியேட்டிவ்ஸ்லாம் எடுக்க வேண்டியதெல்லாம் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் தான். அப்போ கம்பெனியில் பாலிடிக்ஸ் இருந்தாலும் சரி, சபார்டினேட் செகண்ட் லெவல் டெவலப்மெண்ட் கரெக்டாக நடக்கலைன்னாலும் சரி, இன்டர்னலாக டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய இஷ்யூஸு, கான்ஃப்ளிக்ஸு, ஈகோ ஸ்டேட்டஸ்கோ, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பிரிட்ஜ் பண்ணி ஒரு அழகான ஷேப்பை கிரியேட் பண்ண வேண்டியது தான் ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டோட இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒர்க். இது எதுவுமே வந்து விசிபிளாக இருக்க நிறைய விஷயங்கள் வந்து இன்விசிபிளாக ப்ரைவேட்டில் நடக்கும். ஓகே, நான் உடனே பண்ணுறேன்னு பண்ணவே பண்ணவே மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி எங்கெங்கே பீப்புள் கூட வந்து அங்கங்கே வந்து கேப் கிரியேட் ஆகுது, எங்கெங்கே ரோல் ஆம்பிகுட்டி இருக்குது, எங்கெங்கே ரோல் கிளாரிட்டி இல்லை அப்படின்றதெல்லாம் கரெக்டாக பிரிட்ஜ் பண்ணி அவங்கவுங்களோட ஹைரார்கி லெவலுக்கு அவங்கவுங்களோட கேஆர்இ, அவங்களோட கேபிஏ ஜாப் டிஸ்கிரிப்ஷனை பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறதுக்கான சூழலை உருவாக்க வேண்டிய பொறுப்பு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் கையில் தான் இருக்குது. அப்போ செகண்ட் லெவல் டெவலப்மெண்ட் அப்படின்றது அந்த பாஸ் கிட்ட மட்டும் கிடையாது. அந்த பாஸை வந்து அந்த செகண்ட் லெவல் டெவலப்மெண்ட் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தி அதுக்கான ப்ரெஷர் கிரியேட் பண்ணி அட் the same time our realise பண்ணி அந்த ப்ராசஸில் இன்வால்வ் ஆகி அது பண்ணுறதுக்கான அழகான ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டியது ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டோட பொறுப்பு தான். அப்போ ஒவ்வொரு பாஸும் அவங்களுக்கு கீழே ஒரு செகண்ட் லெவல் வந்து கரெக்டாக டெவலப் பண்ணும்போது ஆர்கனைசேஷனோட க்ரோத்து மேலே மேலே போகும்போது நம்ம வெளியிலேருந்து ரொம்ப ஹையர் பண்ணாமல் மேக்ஸிமம் வந்து இன்டர்னலாக நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். கீழே இருக்கிற பொசிஷனுக்கு இவர் அவங்க ப்ரொமோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பொசிஷன் ஸ்லாட் வேக்கண்ட் வரும்போது நம்ம வந்து வெளியிலேருந்து எடுக்கலாம். ஸோ அப்படி ஒரு நம்ம காஸ்ட் சேவிங்க்கும் இது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ரோலும் வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே ஒர்க்கை புரிஞ்சுக்கிட்டு என்ன தான் ஒரு தேர்ட் பார்ட்டி வெளியிலேருந்து வந்தாலும் அவர் ஆர்கனைசேஷனுக்கு வந்து அந்த ரோலில் இன்வால்வ் ஆகிறது கண்டிப்பாக 2 to 3 months ஆகுன்றதை முன்னாடி நிறைய வீடியோஸ்லேயும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் இந்த டைம் வேஸ்ட் ஒவ்வொரு எவ்ரி மினிட் is cost இல்லை, ஒவ்வொரு மினிட்டும் வந்து கம்பெனியில் காஸ்ட் தான். அப்போ வந்து 2 to 3 months ஒருத்தர் வந்து ஒரு டைம் எடுத்துக்கிறாரு ஆக்சுவல் ரியல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கு அப்படின்றது it's almost a loss. So இதை மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக லீடர்ஷிப் ட்ரைனிங் எல்லா ஹெச்ஓடிஸ்க்கும் கொடுக்க வேண்டியது ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டோட பொறுப்பு. Thank you.